நண்பர்களுக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு சின்ன செடியாக காமிச்ச செண்டுமல்லி பூக்கும் தருவாயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டு இப்போ பூக்கக்கூடிய தருவாய்க்கே வந்துட்டாங்க. மொட்டு வச்சுட்டாங்க. அந்த மொட்டு பாருங்கள், இப்போ மலரும் தருவாயில் இருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு செடி எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். குறைஞ்சது வந்துட்டு நாலடி உயரமாவது இருக்குது. இன்னும் வளருவாங்க போல். அதேமாதிரி இங்கே முயல் வந்துட்டு நைட்டு தோட்டத்துங்களுக்கு வரும், அது நிறையா வரும். அப்படி வரப்போ இந்த செடி வந்துட்டு இது மாதிரி செண்டுமல்லி செடிகள் நிறையா நுனியை கடிச்சிட்டு போயிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பக்க கிளைகள் குறுப்புகள்லாம் வந்துட்டு இப்படி அடம்பாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. பூக்கக்கூடிய தருவாய்க்கு வந்தோன்னா ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறோம் நம்ம. அதுக்காக தான் வந்துட்டு வேலி பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக இந்த செண்டுமல்லி செடி வச்சோம். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள், எல்லாம் சூப்பராக வந்துருச்சு. Thank you.